ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்பவுமே வந்து நம்ம மகாநதியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான நல்ல எபிசோட்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரியே இருக்கும். ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா அழகான எபிசோட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு நாங்களே சொன்னாலும் அவங்க ட்ராக் பண்ண மாட்டாங்க, டக்குன்னு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தீபாவளியும் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஃபேமிலியோட எல்லாரும் சாமி கும்பிட்டு அவங்க எல்லாரும் சாப்பிட்ற சீன் மட்டும்தான் கொஞ்சம் ஹாப்பி சீனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அந்த ப்ரொமோ கண்டென்ட் தான். ஸோ நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ப்ரொமோவில் வந்து கங்கா வந்து ஒரு டைலாக் பேசுவாங்க. பட் அந்த டைலாக் எனக்கு எபிசோடில் கட் பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரியல. பட் விஜய் வந்து தெளிவாக சொல்கிறாரு, காவேரி பேரில் ஏன் வாங்க போகிறோம், அப்படியே வாங்கினாலும் இப்போ இருக்கிற மாதிரியே தான் இருக்க போகுது, எந்த ஒரு சேஞ்சஸுமே நடக்காது, உங்கள் வீடு மாதிரியே இருக்கும், வீடும் நம்ம கையை விட்டு போகாதுன்னு. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பியாக இருந்தாலும் கங்கா அண்ட் யமுனா அதுக்கு வந்து அப்படியே அகைன்ஸ்டாக தான் இருக்காங்க. அப்படியே நம்ம வீக்கா ஹவுஸை கட் பண்ணால் நதி ஃபேமிலி அவங்க போயிட்டாங்க. பட் காவ்யா பாப்பா மட்டும், நர்மதா பாப்பா மட்டும் இங்கேயே இருக்காங்க. ஸோ போயிட்டு கொஞ்சம் அவங்க கங்கா அண்ட் யமுனா பேசுனது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்ப இரிட்டேட் ஆச்சு. அண்ட் கொஞ்சம் ட்ராக் ஆன மாதிரியுமே ஃபீலிங், சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்க மாதிரி. இன்னைக்கு பாட்டியோட டைலாக்ஸ்லாம் வந்து செம்ம பாயிண்டாக இருந்துச்சு. காவேரி வந்து பிஸ்னஸ் மைண்டட்ல தான் இதை பார்க்குறா அப்படின்னு கங்கா சொல்லும் போது, அதை நீயே வாங்கியிருந்தா கூட நான் வந்து உன்னை கூட அந்த மாதிரி நினைச்சிருப்பேன், பட் காவேரி வந்து அப்படிலாம் பண்ற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி. இப்போ கங்காக்கும் யமுனாவுக்கும் என்ன ஆனாலும் சரி காவேரி பேர்ல அந்த வீட்டை விற்க கூடாது, காவேரிக்கு அந்த வீட்டை கொடுக்கவே கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அண்ட் லாஸ்டா ஃபியூ செகண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா காவேரி அண்ட் நர்மதா பாப்பா அழகா அந்த ஸ்விங்ல ரொம்ப நாள் கழிச்சு அவங்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு சீன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஹாஸ்டலுக்கு ஏன் போனாங்கன்னா, எங்க வீட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்ற காரணத்தால தான் ஹாஸ்டல்ல சேர்த்தாங்களாம். அதுக்கான ரீசன் வந்து இன்னைக்கு டீம் நமக்கு வந்து அதை காமிச்சிருந்தாங்க, ஏன் நர்மதா பாப்பாவை ஹாஸ்டல்ல சேர்த்தாங்கன்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான அப்டேட், பாப்பா எப்போ வரும் அப்படின்னு கேட்டதுக்கு பாப்பா ஏப்ரல்ல வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நமக்கு வந்து சீரியல்லையும் ஏப்ரல்ல தான் வந்து நம்ம பாப்பா வரப்போகுது. ஸோ இன்னும் ஒரு 4 மந்த்ஸ்ல நமக்கு வந்து குட்டி காவேரியோ இல்லை குட்டி விஜயோ வந்துட்டு வரப்போறாங்க அப்படின்னு டீம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு கண்டினியூவிட்டி இருக்கு. நாளைக்கு ப்ரிவியூல வந்து பாத்தீங்கன்னா கங்கா யமுனா வர்சஸ் காவேரி அப்படின்ற மாதிரி நான் தான் இந்த வீட்டை வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அந்த வீட்டை வாங்க விட மாட்டேன்னு கங்காவும் யமுனாவும். ஸோ சரியான போட்டி சிஸ்டர்ஸ்குள்ள ஆரம்பிக்க போகுது. இது கூட ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா காவேரி வந்து எங்க அக்கா கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது காவேரி வந்து யாரா இருந்தாலும் சரி இந்த வீடு வந்து நான் தான் வாங்குவேன் அப்படின்னு வந்து கெத்தா தைரியமா வந்து சேலஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அப்கமிங்ல கண்டிப்பா ஏதோ வந்து இந்த அக்கா தங்கச்சி 2 பேர் இருக்காங்களே, கங்காவும் யமுனாவும் ஏதோ தெலுங்குல பண்ண போறாங்கன்னு தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு பசுபதியுமே வந்து கொஞ்சம் நினைவுபடுத்தினாங்க. அவர் பயந்து ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும் போது விஜய் வந்து யோசிச்சு பார்ப்பாரு. அவங்க வந்து காரை வச்சு அட்டாக் பண்ண வருவாங்க இல்லையா, விஜய் தானே காப்பாத்துவாரு. ஸோ அதை வந்து ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கும்போது மேபி அப்கமிங்ல அவர் வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. நாளையோடைய கண்டினியூட்டியில வீக்கா சீன்ஸ் இருக்கும்னு நாங்கள் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. Because Friday வந்து வீக்கா ஃப்ரைடேவா முடிப்பீங்க அப்படின்ற ஹோப்போட நாங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.